விஜய் டிவியில் பிக் பாஸ் தமிழ் சீசன் 8வது நிகழ்ச்சி கடந்த அக்டோபர் 6ஆம் தேதியில் பிரம்மாண்டமாக தொடங்கப்பட்டு ஒளிபரப்பாகி வருகிறது. இந்த நிகழ்ச்சி இந்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை முடிவடைய இருக்கிறது. கிராண்ட் ஃபினாலில் யார் ஜெயிக்கப் போகிறார்கள் என்று எதிர்பார்ப்பில் ரசிகர்கள் இருக்கிறார்கள். இந்த வாரத்தில் 6 போட்டியாளர்கள் மட்டுமே இறுதி கட்டத்திற்கு சென்றிருக்கிறார்கள். இந்த வாரத்தில் சில டாஸ்க்குகள் புதிதாக தொடங்கப்பட்டிருக்கிறது. இதற்கு முன்பு கடைசி வாரத்திற்கு முந்தைய வாரத்தில் டாஸ்க் தொடங்கும். அதில் எந்த நம்பர் வேண்டும் என்றாலும் பெட்டியை எடுத்துக்கொண்டு விளையாட்டில் இருந்து வெளியேறிவிடலாம். ஆனால் இந்த முறை கடைசி வாரத்தில் தான் பணப்பெட்டி டாஸ்க் வைக்கப்பட்டிருக்கிறது. அதிலும் இதுவரைக்கும் இல்லாத வகையில் புதுமையாக டாஸ்க் தொடங்கப்பட்டிருக்கிறது. அதில் ஒரு அறைக்குள் பணப்பெட்டி வைக்கப்பட்டிருக்கிறது. அதில் கொஞ்சம் கொஞ்சமாக பணத்தின் தொகை அதிகரிக்கிறது. ஆனால் அதற்கு அந்த பெட்டிக்கான தூரமும் அதிகரித்து கொண்டே இருக்கிறது. குறிப்பிட்ட நேரத்திற்குள் பெட்டியை தூக்கி கொண்டு போட்டியாளர் மீண்டும் பிக் பாஸ் வீட்டிற்குள் வந்துவிட வேண்டும் என்பதுதான் டாஸ்க். அப்படி வரவில்லை என்று அந்த போட்டியாளர் எலிமினேட் ஆவார். அந்த வகையில் முதல் போட்டியாளராக முத்துக்குமரன் 50,000 பணப்பெட்டியை தூக்கி தன்னுடைய வெற்றி அமௌண்ட்டுடன் இணைத்திருக்கிறார். ரியான், விஜய், விஷால் ஆகியோர் வெற்றிகரமாக பணப்பெட்டியுடன் குறித்த நேரத்திற்குள் திரும்பி வந்து விட்டார்கள். தலைவன் விஷால் வெளியே சிக்கிவிடுவார் என நினைத்த நிலையில் ஷார்ப்பாக திரும்பி வந்து விட்டார். பெண் போட்டியாளர்களில் பவித்ரா ஜனனிக்கு மட்டுமே வெற்றி கிடைத்திருக்கிறது. பிக் பாஸ் கொடுத்த நேரத்திற்குள் ரூபாய் 2 லட்சம் அடங்கிய பணப்பெட்டி எடுத்துக்கொண்டு வந்து பிக் பாஸ் வீட்டிற்குள் விழுந்தார் பவித்ரா. நல்ல வேளையாக வீட்டிற்குள் வந்து விழுந்தார். வெளியே விழுந்திருந்தால் அப்படி அவர் வீட்டிற்கு போயிருக்க வேண்டியதுதான். அதே சமயம் ரூபாய் 8 லட்சம் பணப்பெட்டி எடுக்க சென்ற ஜாக்லின் 2 வினாடிகள் கூடுதலாக எடுத்துக்கொண்டதால் பிக் பாஸ் வீட்டின் கதவு மூடி அவர் வெளியேற்றப்பட்டார். இந்த எவிக்ஷன் அநியாயம் என பிக் பாஸ் நிகழ்ச்சியை தொடர்ந்து பார்த்து வருபவர்கள் கூறி வருகிறார்கள். சௌந்தர்யாவோ ரூபாய் 10 லட்சத்திற்காக ஓடிய நிலையில் பாதியிலேயே வெறும் கையுடன் திரும்பி வந்துவிட்டார். இந்நிலையில் பணப்பெட்டியுடன் நிகழ்ச்சியை தொடரும் ஒரே பெண் போட்டியாளர் பவித்ரா ஜனனிதான். இந்த சாதனைக்குரிய பவித்ராவை பிக் பாஸ் பாராட்டினார். மேலும் வெற்றிகரமாக வந்த பவித்ராவை தங்கள் தோளில் தூக்கி வைத்து கொண்டாடினார்கள் முத்துக்குமரனும் ரயானும். அவர்கள் செய்த இந்த காரியம் பார்வையாளர்களுக்கு மிகவும் பிடித்துவிட்டது. பவித்ரா செய்த காரியத்தை பார்த்த பிக் பாஸ் பார்வையாளர்கள் அவரை சிங்கப்பெண் என பெருமையாக பேசி வருகிறார்கள். மேலும் சிங்கப்பெண் பாடலுடன் கூடிய எடிட் வீடியோ ஒன்றை பலரும் ஷேர் செய்து வருகிறார்கள். பவித்ராவின் ரசிகர்களுக்கு இது சந்தோஷமான தருணம். இந்த சீசனில் இதுவரைக்கும் யாரும் செய்யாத சாதனையை ஜாக்லின் செய்திருந்தார். 15வது வாரங்கள் இந்த நிகழ்ச்சி நடைபெற்ற நிலையில் 15 வாரமும் இவர் நாமினேஷனில் இடம் பிடித்திருந்தார். எல்லா வாரமும் இவரை மக்கள் காப்பாற்றியிருந்தனர். ஆனால் கடைசி வாரத்தில் இவர் எடுத்த முடிவே இவருக்கு வினையாக வந்திருக்கிறது. அதனால் இவர் நிகழ்ச்சியிலிருந்து வெளியேற்றப்பட்டதாக கூறப்படுகிறது. தன்னால் மின்னல் வேகத்தில் ஓட முடியாது என்பது ஜாக்லினுக்கு நன்றாக தெரியும்.
இருந்தாலும் பிக் பாஸ் வீட்டிற்கு வந்துவிட்டு என்னால் முடியாது, புரியாது, தெரியாதுன்னு சொல்ல விரும்பாத ஜாக்லின் பணப்பெட்டிக்காக ஓட முடிவு செய்தார். 150 மீட்டர் தூரத்தை 35 வினாடிகளில் கடக்க வேண்டும். ரூபாய் 8 லட்சத்திற்காக புயல் வேகத்தில் ஓடினார் ஜாக்லின். 35 வினாடிக்கு பதில் 37 வினாடிகளில் அவர் திரும்பி வர பிக் பாஸ் வீட்டு கதவு மூடிவிட்டது. ஜாக்லின் ஒன்றும் உசேன் போல்ட் தங்க இல்லை. இருந்தாலும் பணப்பெட்டியை எடுக்க ஓட முடிவு செய்ததால் பாதியில் திரும்பி வர அவர் விரும்பவில்லை. இருப்பினும் 37 வினாடிகளில் 150 மீட்டர் தூரத்தை கடந்ததும் சாதாரண விஷயமல்ல. ஆனால் ரூல்ஸ்னா ரூல்ஸ் என்று சொல்லி ஜாக்லினை வெளியேற்றி விட்டார்கள். சௌந்தர்யாவை போன்று ஜாக்லின் டாஸ்கை பாதியில் கைவிடவில்லை. அவர்தான் ரியல் பிக் பாஸ் வின்னர் என பார்வையாளர்கள் தெரிவித்துள்ளனர். பிக் பாஸ் நிகழ்ச்சியில் கலந்து கொள்பவர்கள் எல்லாம் ரன்னர்கள் இல்லை. அப்படி இருக்கும்போது அவர்களுக்கு இப்படி ஒரு டாஸ்க் கொடுத்தது சரியில்லை. கொடுத்தால் சப்ப டாஸ்க் கொடுப்பேன், இல்லை என்றால் ரொம்ப ரொம்ப கஷ்டமான டாஸ்க் கொடுப்பேன் என இருப்பது தப்பு பிக் பாஸ். இனி வரும் சீசன்களில் இப்படி ஓட விட்டு வேடிக்கை பார்க்காதீர்கள் என்கிறார்கள். ஒவ்வொரு வாரமும் நாமினேட் ஆகி காப்பாற்றப்பட்டதில் புது சாதனை படைத்த ஜாக்லின் தற்போது பிக் பாஸ் வீட்டிலிருந்து வெளியே சென்றதிலும் வித்தியாசம் காட்டியிருக்கிறார். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.